யாருமே பிதாவாகிய தேவனை பார்த்ததே இல்லை. அவருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறாங்க, அவருடைய அன்பை ருசித்து பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட தேவனை பார்க்கணும்னு சொல்லி யாரு கேட்கறது? யோவான் பதினாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காண்பியும், அது எங்களுக்கு போதும் என்றான். பிலிப்பு அவருடைய சீஷர்கள்ல ஒருத்தன், அவன் என்ன நினைக்கிறான், இவர் இயேசு தேவனுடைய குமாரனா இருக்கிறார், இவர் என்ன சொன்னாலும் பிதாவாகிய தேவன் கேட்கிறாரு, இவர் என்ன ஜெபிச்சாலும் உடனே அவருக்கு பதில் கொடுக்கிறாரு, இவர் தேவனுடைய குமாரன்னு சொல்றாரு, அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யறாரு, இவருடைய பிதாவை நாம பார்க்கணும், யெகோவா தேவனை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இயேசு இடத்துல கேட்கிறான். இவ்வளவு செய்யறாரே, பிதாவை எங்களுக்கு காண்பியும் சொன்னா காமிக்காமையா போயிடுவாரு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில பிலிப்பு என்ன கேட்கிறான், ஆண்டவரே பிதாவை எங்களுக்கு காண்பியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கு இயேசு என்ன பதில் சொல்றாரு? ஒன்பதாம் வசனம். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான்.